பிடிக்கிறான், கரெக்டாக பிடிக்க மாட்டான். டக்குனு பிடியன். விளாடுது, பிடிக்க மாட்டான். பிடிச்சாலும் மாட்டிப்பாளா? பிடிச்சாலும் மாட்டிப்பான். எங்க அவன் தொடுறான், நான் தொட்டு தொட்டு பார்த்துக்கிறேன். ஆண்டா. இதுல கரை மேலே வந்து உழுகுதுடா. இது ஒரு விஷயம். ஆய் நண்பா, கரை கிட்ட வந்து உருவிட்டாரு. ஒரு 3 ஸ்ட்ரைக் குத்தாரு. நாலாவது ஸ்ட்ரைக்கில் அடிச்சிட்டான். கேட்டார் பிள்ளை. சாயங்காலம் பிடிச்ச ஃபஸ்ட்டு வராது. கரை கிட்ட வந்து அவனே உதறிட்டான். அருமையாக மாட்டினான். ஒரு 3 ஸ்ட்ரைக் குத்துது. நாலாவது ஸ்ட்ரைக்கில் வாய் வைக்குமான்னு பார்த்தேன், கரெக்டாக வச்சுட்டான். ஃபஸ்ட்டு வரால் சாயங்காலம் பிடிச்சது. Thank you. அடுத்த மாதிரி ட்ரை பண்ணுறேன்.
ஹாய் நண்பா, நண்பர் இன்னொரு மீன் பிடிச்சிட்டார். ரெண்டாவது மீன் தூக்கின்னு வராரு பாருங்கள். முனையில இருக்குது, உருவி போக போகுது. அப்படியே வந்துரு, விட்றாதடா,
ஓடுறியா விட்டா
கீழே விட்டுற போறா, ஓடி வந்துரு.
தோல்ல மாட்டிங்குது.
வா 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 வா, வந்துட்டான். ஃப்ராக் உருவிச்சு பார்த்தியா? ஆ காமி. ஹாய் நண்பா, ரெண்டாவது மீன் caterpillar black colour.
Black colour.
Thank you. அடுத்த மீன் ட்ரை பண்ணுறோம். மீனை கட்டி ரெண்டாவது வராது, வேலையும் அடிக்கிறோம்.
இது ரெண்டாவது
ஹாய் நண்பா, நண்பர் ஒருத்தர் பிடிச்சிட்டாரு, வலிக்க முடியாமல் வச்சுன்னுக்கிறாரு பாருங்கள். ஏத்தியா நல்லா அப்படியே இங்கே தூக்கின்னு வா, அப்படியே தூக்கின்னு வா. அவர் என்ன ஃப்ராக் யூஸ் பண்ணார்னா வைப்பர்
ஆஹா,
கேட்டர் பில்லரை யூஸ் பண்ணா. ஏய், நான் வைப்பர் போட்டேன்டா.
இல்லை மாற்றிட்டேன்.
ஹாய் நண்பா, சாரி வைப்பர் இல்லையா, கேட்டர் பில்லர். என்ன கலர்? பிளாக்கா?
பிளாக்.
பிளாக் கலர் கேட்டர் பில்லர் அதில் வச்சுட்டுக்கிறாரு. Thank you. அவர் பிடிச்ச சாயங்காலம் பிடிச்ச ஃபஸ்ட்டு வராது அவர் தான். பார்த்துங்க, லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.